Udaiyar இரண்டாம் பாகம் 112வது அத்தியாயம். செய்தி கேட்டதும் தஞ்சை மிரண்டது. இளவரசரா? குடந்தையிலா? படைகள் இல்லாமல் வந்திருக்கின்றாரா? தஞ்சை நோக்கி கிளம்பி விட்டாரா என்றெல்லாம் வேகமாக விசாரித்தார்கள். உபசேனாதிபதிகள் அதிகம் மிரண்டார்கள். அவர்கள் படைகளுக்கு உத்தரவிட்டு எதற்கும் ஆயத்தமாக இருக்க சொன்னார்கள். வீட்டு வாசல்களை அலங்கரிக்கும்படி பறைமுழக்கம் செய்து உத்தரவிடப்பட்டது. கோட்டை காவலர்கள் மாற்றப்பட்டனர். எல்லா பக்கத்து கோட்டை வாசல்களும் பலப்படுத்தப்பட்டன. இளவரசர் வடக்கு வாசல் வழியாகத்தான் வருவார் என்று ஒருபோதும் கற்பனை செய்யாதே. மேற்கிலிருந்தோ தெற்கிலிருந்தோ கிழக்கிலிருந்தோ ஏன் வானத்திலிருந்து கூட குதிக்கலாம். பூமியை பிளந்து கொண்டு கூட வரலாம். எனவே எந்த நேரமும் விழிப்பாகவும் துடிப்பாகவும் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று உபசேனாதிபதிகள் உரக்க கத்தினார்கள். கைப்பிரம்புகளை தரையில் அடித்து உத்தரவிட்டார்கள். எல்லோர் வீட்டு வாசலிலும் நீர் தெளிக்கப்பட்டது. பெரும் கோலங்கள் போடப்பட்டன. கோலத்தின் நடுவே பூக்கள் வைக்கப்பட்டன. வீதிக்கு குறுக்கே மாவிலை தோரணமும் தென்னை ஓலை தோரணமும் கட்டப்பட்டன. கோட்டை வாசலில் வாழை மரங்களும் தென்னை ஓலையால் பின்னப்பட்ட அழகிய பந்தலும் நிறுவப்பட்டன. அந்தணர்கள் நீர் குடத்துடனும் பூத்தட்டுகளுடனும் வாசலுக்கு விரைந்தார்கள். அவர்களுக்கென்று அமைக்கப்பட்டிருந்த பந்தலில் உட்கார்ந்து கொண்டு வேத மந்திரங்களை உரக்க சொல்ல துவங்கினார்கள். எக்காளமும் மேளமும் கோட்டைக்கு வெளியே வெகு தூரம் போய் நின்று கொண்டன. எக்காளம் நின்ற இடத்திலிருந்து கோட்டை வரை குதிரைகள் வரிசையாக நிறுத்தப்பட்டன. அதன் கடிவாளம் பிடித்தபடி வீரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். இளவரசர் வந்ததும் குதிரையில் ஏறி முன்னும் பின்னுமாக அணிவகுத்து அவரை கோட்டைக்கு அழைத்து போக காத்திருந்தார்கள். தெற்கு பகுதி கோட்டை வாசல் அடைக்கப்பட்டது. அவசியமானாலொழிய திட்டிவாசல் திறந்து எவரையும் அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டது.
இளவரசர் வருவதை கேட்டு பாண்டிய தேசத்திலிருந்து எவரேனும் உள்ளே வரக்கூடும் என்பதால் அங்கு கட்டுக்காவல் அதிகம் இருந்தது. ஒருவேளை இளவரசர் உள்ளே நுழைந்ததும் கிழக்கு பக்கமாகவே போய் நிசும்ப சூதனியை தரிசித்துவிட்டு பிறகு கோட்டைக்கு வரலாம் என்பதால் அந்த பாதையையும் செப்பனிடப்பட்டது. அங்கும் குதிரை வீரர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டார்கள். பூமாலைகளோடு அர்ச்சகர்கள் அங்கு காத்திருந்தார்கள். கோயில் பணிக்கு என்று அழைத்து வந்த தேவரடியார்களை வாசலில் வந்து நிற்க சொல்லட்டுமா? ஒரு உபசேனாதிபதி கேட்க கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் சிறிது நேரம் யோசித்தார். இல்லை, கோயில் பணியை பார்ப்பதற்காகத்தான் இளவரசர் இங்கு வருகிறார். கோயில் பணிக்கு உண்டான வரை கோயில் பணியை செய்ய சொல். தேவரடியார்களையும் இங்கு கல் தூக்க கொண்டு வந்த மாற்று தேசத்து வீரர்களையும் நாம் வரவேற்பில் கலப்பதில் அர்த்தமில்லை. அவர்கள் விருப்பமானால் வரவேண்டாம் என்று சொல். அவர்களை நோக்கி இளவரசர் வருவார் என்று தெரிவி. முன்னையும் விட மும்மரமாக வேலை செய்ய சொல். இளவரசரின் வருகை மாமன்னர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு தெரிந்துவிட்டதா? என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று விசாரித்தார். அரண்மனைக்கு அதிகாரிச்சிகள் மூலமாக தகவல் போய்விட்டது. ஆனால் உள்ளிருந்து தகவல் வரவில்லை. பஞ்சவன் மாதேவியிடம் தகவல் சொல்ல நல்லது என்று பதில் சொல்லி அனுப்பினாராம். அரசர் வெளியே வந்து வரவேற்பாரா அல்லது இளவரசர் அரண்மனைக்கு போக வேண்டுமா? எதுவும் தெரியவில்லை. அது குறித்து நீங்கள் விசாரித்து தகவல் தெரிந்தால் நன்றாக இருக்கும். ஒருவேளை வாசலில் நின்று எங்கே அரசர் என்று கேட்டால் பதில் சொல்ல எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? அரசரை பற்றி எதுவும் தெரியவில்லை என்று சொன்னால் இளவரசர் வேகமாக கோபித்து கொள்வார், கடுமையான வார்த்தைகள் சொல்வார். எனவே தயவு செய்து அரசருடைய நிலைமையை எங்களுக்கு தெரிவிக்க வேண்டுகின்றேன். ஒரு உபசேனாதிபதி பதட்டத்துடன் பேசினான். உனக்கு அந்த கவலை வேண்டாம். இளவரசரை வாசலில் நான் நின்று வரவேற்பேன்.
எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் இளவரசர் உங்களை நோக்கி வந்து உங்களிடம்தான் பேசுவார் என்று சொல்ல முடியாது. யார் பேசுவதற்காக தயாராக இருக்கின்றாரோ அவரை ஒதுக்கிவிட்டு யார் ஒதுங்கி நிற்கின்றாரோ அவர்களை முன்னே அழைத்து விவரம் கேட்பது இளவரசர் இயல்பு. படைகள் வரிசையாக நிற்கும் போதும் அதை பார்வையிட்டு கொண்டே வருகின்ற இளவரசர் சட்டென்று நின்று படையின் கடைசியில் நிற்கின்ற ஒருவனை கூப்பிட்டு அவனை கத்தி சுழற்ற சொல்வார், ஈட்டி எறிய சொல்வார், வில் வளைத்து நாண் ஏற்ற சொல்வார். அவனால் முடியாவிட்டால் இதுதான் படை நடத்துகின்ற லட்சணமா என்று உபசேனாதிபதியை கன்னத்தில் அறைவார். எந்த நேரத்தில் எதை இளவரசர் செய்வார், யாரை விசாரிப்பார் என்று சொல்வதற்கே இல்லை. எனவே உபசேனாதிபதி என்று பட்டயம் மாட்டிக்கொண்டிருக்கின்ற நான் அவர் கேள்வி கேட்டால் பதில் சொல்கின்ற ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்பதால் தான் உங்களிடம் வற்புறுத்தி கேட்கின்றேன். மன்னர் எப்போது வருவார்? அந்த கேள்வி என்னிடமும் கேள்வியாகத்தான் இருக்கிறது. பதில் இல்லை. எதனால் அரண்மனை மௌனமாக இருக்கிறது என்று புரியவில்லை. இளவரசர் வருவது அரசருக்கு பிடிக்கவில்லையா அல்லது வேறு யாருக்கேனும் பிடிக்கவில்லையா என்று சந்தேகம் எனக்கும் இருக்கிறது. இதற்கு மேல் உன்னிடம் பேச விரும்பவில்லை. நீயும் இது பற்றி பேச வேண்டாம். எனக்கு தகவல் தெரிந்த சில நொடிகளில் உனக்கும் தகவல் தெரியும். என் மாளிகைக்கு எதிர்ப்புறம் இருந்து எவரும் அறியாத வண்ணம் காவல் காத்து வா. எதிர்பக்க மாளிகையில் நீ மறைந்திருப்பதும் எனக்கு ஆட்சேபனை இல்லை. எவரேனும் தடுத்தால் என் பெயர் சொல். கிருஷ்ணராமனான பிரம்மராயர் அந்த உபசேனாதிபதியை அனுப்பிவிட்டு மாளிகையின் வெளிப்புற நடையில் முன்னும் பின்னும் அலைந்தார். ஏன் அரசருடைய இருப்பிடத்தில் இருந்து எந்த தகவலும் வரவில்லை? இளவரசர் வருகின்றார் என்றதும் ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷம் நிரம்பி இருக்கும் என்று நினைத்தேனே. ஏதேனும் பிணக்கா? தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாது போய்விட்டதா? அல்லது தந்தையை கண்டிப்பதற்காக மகன் வருகின்றான் என்று மாளிகையில் உள்ளவர்கள் நினைத்து விட்டார்களா?
தென்னாடுடைய சிவனுக்கு அற்புதமான கோயில் எழுப்புகின்ற காரியத்தை யார் தடுக்க முடியும்? எவருக்கு தடுக்க மனம் வரும்? இளவரசர் சிவனருள் செல்வராயிற்றே. அத்தை குந்தவையின் மடியில் அமர்ந்து அடியார்களின் கதைகளை கேட்டவனாயிற்றே. சிவன் கோயில்களுக்கு சிலைகள் வழங்க பல பேர் முன் வருவார்கள். நான் வாத்தியங்கள் வழங்க ஆசைப்படுகின்றேன். குறிப்பாய் காண்டாமணியையும் பெரிய முரசும் எக்காளமும் எப்போதும் எல்லா கோயிலிலும் என்னுடைய கொடையாக இருக்க வேண்டும் என்று வாய்விட்டு சொன்னவராயிற்றே. அதை நிறைவேற்றியவராயிற்றே. எவரும் கேட்காமலேயே இருக்கிறதா என்று விசாரிக்காமலேயே எல்லா கோயில்களுக்கும் பித்தளையால் எக்காளமும் தோளில் இழுத்து கட்டிய பலாமரத்து முரசும் முழங்கை அகலமுள்ள வெண்கல மணியும் அவர் பெயர் பொறித்து போயிருக்கிறதே. இதே ஆரவாரத்தோடுதான் இளவரசரும் இருக்கிறார் என்பது ஒரு மறுக்கப்பட முடியாத உண்மை. உரத்த குரலில் பேச்சு, பெரிதான சிரிப்பு, கூடுதலான அதட்டல், சற்று மிகையான கோபம், பேச்சில் சற்று எதிர்ப்பு காட்டினாலும் ஏன், எதற்கு, எவ்விதம் என்று நூற்றுக்கணக்கான கேள்விகளால் துளைத்தெடுத்து தன்னுடைய பக்கம் சரியென்று நிரூபிக்க துடிக்கின்ற வேகம், வயதின் காரணமாக உண்டான துடிப்பு என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டாலும் 30 அகவை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலும் கூட இளவரசர் ராஜேந்திரரால் அமைதியாக இருக்க முடியவில்லை. கோபம் இல்லாமல் பேச முடியவில்லை. விசாரித்து வந்த ஒற்றர்கள் வேறு விதமாக சொல்கின்றார்கள். இளவரசருக்கு அருகே உள்ளவர்கள் தூண்டிவிடுகின்றார்கள். இன்னும் எத்தனை காலத்திற்கு நீங்கள் இளவரசர்? மீசை நரைத்து ஆசை நரைத்து போன பின்தான் அரசராக வருவீர்களா? அதற்கு முன்பு உங்களுக்கு இந்த பதவி கிடைக்காதா என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றார்களாம். சேனாதிபதிகளோடு உற்சாகமாக மது அருந்துகின்ற போது அரசரே என்று கூப்பிடுகின்றார்களாம். நீங்கள் ஏன் இன்னும் அரசராகவில்லை என்று மனைவியர்களும் குழந்தைகளும் கேட்கிற பொழுது ராஜேந்திர சோழர் மௌனமாக இருந்து விடுகின்றாராம். எப்போதும் சோழ தேசத்திற்கு udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர்தான் மன்னர் என்று சொல்கின்றாராம்.
போன மாதம் ஒரு குழந்தையின் பிறந்த நாள் விழாவில் இவ்விதமே கேள்வி எழுந்தபோது, நான் சீக்கிரம் இறந்து விடுவேனடா, போரில் வீரமரணம் அடைந்து விடுவேன், அதற்காகத்தான் என்னை அரசராக மாற்றாமல் வைத்து கொண்டிருக்கிறார்கள், என்னை விட நல்ல அரசரை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்ல அரண்மனை மொத்தமும் அலறிவிட்டதாம். சேனாதிபதிகள் சிலர் வாள் உருவி சுயமாய் சிரசேதம் செய்து கொள்ள துணிந்து விட்டார்களாம். சகலரையும் ராஜேந்திர சோழரின் மனைவியர்கள் தடுத்து அமைதியாக இருக்கும்படி சொல்லி புருஷனின் மனது மாற தேவார திருவாசகங்களை பாடினார்களாம். நம்பியாண்டார் நம்பிக்கு ஓலை அனுப்பி அவரை வர செய்து அரசரோடு பேச வைத்தார்களாம். சிவனருட் செல்வர் நம்பியாண்டார் நம்பியின் உதவியாள் சோழ தேசத்தின் ஒற்றன், பிரம்மராயருக்கு மிக நெருக்கமானவன். இளவரசர் ராஜேந்திரரின் மனோநிலை கவலைக்கிடமாய் இருக்கிறதென்றும் அடிக்கடி தனிமையில் இருக்கின்றார் என்றும் அவனால் சொல்லப்பட்டது. மாமன்னர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரும் ஆள் வைத்து இதை அறிந்திருப்பார் போல. இளவரசர் ராஜேந்திரனை பற்றி செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றனவா என்று போன மாதம் விசாரித்துவிட்டு கூர்மையாக பிரம்மராயரை udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் பார்த்தார். பிரம்மராயர் பதில் சொல்லாமல் போகவே மெல்ல சிரித்துவிட்டு, எனக்கு வந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லிவிட்டு போனார். உனக்கும் செய்திகள் வந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும் என்று அந்த புன்னகை சொல்லாமல் சொல்லியது. ஒருவேளை தனக்கு தெரியாத செய்திகள் ஏதேனும் மௌனமாக கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு போனார். அவர் வீட்டு மாளிகையிலிருந்து பார்த்தால் மன்னரின் வாசல் தெரியும், மேல் மாடம் தெரியும். மேல் மாடத்திற்கும் மேலே இருக்கின்ற காவல் தளத்திலுள்ள கொம்பு ஊதுபவன் நிற்பது தெரியும். வலப்பக்க காவல் மண்டபத்திலும் இடப்பக்க காவல் மண்டபத்திலும் இருக்கும் காவலர்கள் அரண்மனையே பார்த்து கொண்டிருப்பது தெரியும். அவர்கள் பரபரப்படைந்தால் அரசர் அல்லது பஞ்சவன் மாதேவி வெளியே வந்துவிட்டார் என்று அர்த்தம். அந்த பரபரப்பின் வேகத்தை வைத்துக்கொண்டு வந்தது அரசரா பஞ்சவன் மாதேவியா என்பது கூட தெரிந்து கொள்ள முடியும்.
இதோ ஒரு வீரன் வேகமாக அசைகின்றான். எக்காளம் எடுக்கின்றான். உயர்த்தி பிடிக்கின்றான். வாயில் வைக்கின்றான். முழு பலத்தோடு ஊதுகின்றான். அரசர் கிளம்பிவிட்டார். உள்ளே இருக்கின்ற குதிரைகளும் வீரர்களும் உரத்த குரலில் பேசி அலைவது உணர முடிகிறது. கிருஷ்ணராமனான பிரம்மராயர் பரபரப்பானார். அவருடைய மெய்க்காவல் வீரர்கள் துரிதமாக செயல்பட்டார்கள். அவருடைய கருப்பு நிற குதிரைகள் பூட்டிய சிறு தேரை வாசல் பக்கம் வைத்தார்கள். பல்லக்கு தூக்கிகள் பல்லக்கு அருகே தயாராக நின்றார்கள். இன்னும் 2 மெய்க்காப்பாளர்கள் குதிரையில் ஏறி கொண்டார்கள். உத்தரவிற்கு காத்திருந்தார்கள். அவரிடம் அதிகாரிச்சிகளாக பணிபுரிகின்ற 3 பெண்களும் வீட்டின் பின்புறத்திலிருந்து வாசலுக்கு வந்தார்கள். என்ன உத்தரவு என்பது போல் பார்த்தார்கள். மன்னர் வாசலை தாண்டும் போது என்னை பார்த்துவிட்டு நிற்பார், பார்க்காமல் போக மாட்டார். அப்பொழுது எனக்கு என்ன உத்தரவிடப்படுகின்றதோ அதற்கேற்ப உங்களுக்கும் உத்தரவுகள் வரும். எல்லாவற்றிற்கும் தயாராக இருங்கள் என்று குரல் கொடுத்தார். இறங்கி தோட்டத்து மண்ணில் கால் வைத்து நடந்து வாசல் பக்கம் போய் நின்றார். அவர் வீட்டு வாசலும் நன்கு தெளிக்கப்பட்டிருந்தது. கோலங்கள் போடப்பட்டிருந்தன. மாவிலைகளும் தென்னந்தோரணங்களும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. வர்ண கொடிகள் வீட்டின் இரண்டு புறமும் கம்பு நட்டு பறக்கவிட சற்று தூக்கலாகவே அவர் வீட்டு அலங்காரம் இருந்தது. கோட்டை கதவுகள் பளீரென்று திறந்தன. கருப்பு தலைப்பாகை அணிந்த udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவரின் ஆபத்துதவிகள் முன்னே கிளம்பினார்கள். உரத்த குரலில் சவுக்காலும் பெரம்பாலும் சப்தங்கள் ஏற்படுத்தி வாசலில் நின்ற ஜனங்களை வெளியே நிற்க சொன்னார்கள். ஆபத்துதவிகள் வந்த பிறகு 6 கொடிகள் அணிவகுத்து வந்தன. பேரிகைகளும் டமாரங்களும் எக்காளங்களும் ஊதுகுழல்களும் ஏந்தி வீரர்கள் குதிரைகளில் வந்தார்கள். பட்டத்து யானை வந்தது. அந்த யானையின் மீது வெறும் குடை மட்டுமே இருந்தது. யானை கடந்த பிறகு மறுபடியும் ஆபத்துதவிகள் படை வந்தது. அவர்கள் மிக கவனமாக சாலையோரம் நின்ற மக்களை பார்த்தார்கள். உப்பரிகையை பார்த்தார்கள். ஒரு குதிரை வீரன் கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயருக்கு வணக்கம் சொல்லி அவர் மாளிகைக்குள் வேகமாக நுழைந்தான். அங்கு உள்ளவர்களை உற்று பார்த்தான். தலையசைத்து மறுபடியும் அதே வேகத்தில் வெளியே போனான்.
ஆபத்துதவிகளுக்கு எங்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எவரை வேண்டுமானாலும் சோதனை போடுகின்ற உரிமை இருந்தது. சில சமயம் வேண்டுமென்றே அவர்கள் அரண்மனையை தலைகீழாக புரட்டி போட்டு சோதனை செய்வது உண்டு. ஆதித்ய கரிகாலனின் இறப்புக்கு பிறகு அரச குடும்பத்தினரின் பாதுகாப்பு மிக பலமாக்கப்பட்டு விட்டது. ஆபத்துதவிகளுக்கு மிக பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. சில சமயம் இந்த அதிகாரத்தை அவர்கள் அத்துமீறியும் செயல்படுத்தினார்கள். மக்களுடைய கோபத்தை சம்பாதித்து கொண்டார்கள். அப்படி மக்களுக்கு கோபம் ஏற்படும் போதெல்லாம் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் முன்னிருந்து சமாதானப்படுத்தினார். எனக்காக செய்கிறார்கள், மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார். பாண்டியர்களுடைய ஆபத்து நீங்கவில்லையே என்று அடிக்குரலில் முணுமுணுத்தார். மக்கள் புரிந்து கொண்டு சரி என்று தலையசைத்தார்கள். ஆபத்துதவிகள் போன பிறகு கட்டியக்காரர்கள் வந்தார்கள். அரசருக்கு உதவியாக இருக்கின்ற ஆலோசனை செய்கின்ற அதிகாரிகளும் உபசேனாதிபதிகளும் ஆரவாரமாய் உடை அணிந்து மிக சிறப்பான குதிரைகளில் வலம் வந்தார்கள். அரசர் ஒரு சிறு தேரில் பஞ்சவன் மாதேவியை அருகே அமர்த்தி கொண்டு அவரே தேரை ஓட்டிக்கொண்டு வந்தார். அவருக்கு பக்கவாட்டிலும் பின்னும் ஆபத்துதவி படைகள் மீண்டும் தொடர்ந்தது. மீண்டும் குறுக்கீடுகள் வந்தன. அவரை தாண்டி அரண்மனை அதிகாரிச்சிகள் குதிரைகளில் மிடுக்காக பயணம் செய்து அரசரையே பார்த்தபடி வந்தார்கள். அதற்கு பிறகு அரச குடும்பத்தினரும் அவர்களுக்கு பாதுகாப்பான மெய்க்காவல் வீரர்களும் வந்தார்கள். அரசர் குதிரையை பிடித்து இழுத்து பிரம்மராயரின் வீட்டு வாசலில் நின்றார். அரசருடைய பட்டத்து குதிரையில் இன்னொரு ஆள் குதிரையின் மீது அமர்ந்து இறங்கி பிடித்து கொள்ள கோணலாய் நடைபோட்டு வந்தது. தேரோடு குதிரையும் வருவதை பார்த்த பிரம்மராயர் தன்னுடைய ஆளுக்கு சமிக்ஷை செய்தார். குதிரை கொண்டு வா என்றார். அவருடைய குதிரை இன்னும் சிறிய தூரம் நகர்ந்து வாசல் விளிம்பில் நின்றது. நான் ஒரு தந்திரம் செய்ய போகிறேன். அரசர் தேரிலிருந்து கீழே இறங்கினார். தெற்கு நோக்கி கோயில் கட்டும் இடம் நோக்கி இந்த ஊர்வலத்தை நடத்தப் போகிறேன். பிறகு சட்டென்று ஊர்வலத்திலிருந்து பிரிந்து குதிரை ஏறி ராஜேந்திரனை வரவேற்க நேரே போகப் போகிறேன். தனியாக பேச பிரியப்படுகிறீர்களா என்று பிரம்மராயர் கேட்க, ஆமாம் என்று udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் தலையசைத்தார்.
112வது அத்தியாயம் முடிவடைந்தது.